தமிழ்நாடு முழுவதும் போகி பண்டிகை கொண்டாட்டம் குளிரையும் பொருட்படுத்தாமல் பழையனவற்றுக்கு தீ வைத்து எரித்த மக்கள் போகி பண்டிகை கொண்டாட்டம் எதிரொலியால் சென்னையில் காற்றின் தரம் மிகவும் மோசமடைந்தது பனிமூட்டத்துடன் புகையும் நகரை சூழ்ந்துள்ளதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதி சபரிமலை ஐயப்பன் கோயிலில் இன்று மகர ஜோதி தரிசனம் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தும் விதமாக முப்பதாயிரம் பக்தர்களுக்கு மட்டுமே அனுமதி பொங்கல் பரிசு தொகுப்பு ரேஷன் கடைகளில் இன்றும் வழங்கப்படும் நேற்றே கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவகாசம் நீட்டிப்பு பொங்கல் பண்டிகையை கொண்டாட சென்னையில் இருந்து சொந்த ஊருக்கு புறப்பட்ட மக்கள் ரயில் நிலையங்களில் அலைமோதிய கூட்டம் சென்னை எழும்பூரில் இருந்து தென்காசிக்கு இன்று இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு சிறப்பு ரயில் எட்டு முன்பதிவு இல்லா பெட்டிகளுடன் விழுப்புரம் திருச்சி மதுரை வழியாக இயக்கப்படும் என அறிவிப்பு காணும் பொங்கலை முன்னிட்டு சென்னையில் பதினாறாயிரம் போலீசார் பாதுகாப்பு மெரினா கடற்கரையில் பொதுமக்கள் குளிக்க தடை பாரம்பரிய கலைகள் அரங்கேறும் சென்னை சங்கமத்தை பதினான்காம் தேதி தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் கலை விழாக்களில் மக்கள் திரளாக பங்கேற்க அழைப்பு சாதி பேதமற்ற சமத்துவ பொங்கல் தமிழ்நாடு எங்கும் பொங்கட்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்த்து மதுரையில் ஜல்லிக்கட்டு போட்டியை பதினேழாம் தேதி தொடங்கி வைக்க இருப்பதாகவும் அறிவிப்பு தமிழக மக்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்து தெரிவித்துள்ளார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எல்லா நலமும் வளமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும் எனவும் பதிவு நீலகிரி மாவட்டம் கூடலூர் தனியார் பள்ளியின் பொன் விழாவில் கொட்டும் மழையில் நனைந்தபடி பங்கேற்ற ராகுல் காந்தி பொதுமக்கள் மாணவர்கள் பிடித்தபடி பங்கேற்றனர் ஸ்டாண்டர்ட் லெவன் பள்ளியில் சுட்டியாக இருந்து ஆசிரியர்களுக்கு டஃப் கொடுத்தேன் குடலுரில் மானவமானவைகள் உடனான கலந்துரையாடலில் தனது பள்ளிக்கால நினைவுகளை பகிர்ந்த ராகுல் காண்தி UNFORGETTABLE MEMORY well I was in a boarding school I was put in a boarding school and I was actually quite happy in the school but I had convinced my parents that I was very unhappy because I wanted them to keep coming so my கல்வியை தனியார் கூடாது ஆண்களை விட பெண்கள் திறமையானவர்கள் என்றும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேச்சு கூடலூரில் ராகுல் காந்திக்கு உற்சாக வரவேற்பு பழங்குடியின பெண்களுடன் நடனமாடி மகிழ்ச்சி ஜனநாயகன் படத்துக்கு தணிக்கை சான்று தொடர்பான மேல்முறையீட்டு வழக்கு பதினைந்தாம் தேதி விசாரணை முன்னதாக ஜனவரி பத்தொன்பதாம் என்று ஜனநாயகன் மேல்முறையீட்டு மனு விசாரணைக்கு வரும் என பட்டியலில் கூறப்பட்டிருந்த நிலையில் தேதி மாற்றம் ஜனநாயகன் படத்தை முடக்க நினைப்பது தமிழ் கலாச்சாரத்தின் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல் தாவேக்க தலைவர் விஜய்க்கு ஆதரவாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி எக்ஸ் எக்ஸ்தள பதிவு தமிழ் மக்களின் குரலை நசுக்குவதில் பிரதமர் மோடி வெற்றி பெற முடியாது மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி சாடல் டெல்லியில் இருந்து சென்னை திரும்பினார் விஜய் மீண்டும் பத்தொன்பதாம் தேதி ஆஜராகி விளக்கம் அளிக்க சிபிஐ சம்மன் மத்திய அரசின் அறிவுறுத்தலை ஏற்று பத்து நிமிட டெலிவரி என்ற அறிவிப்பை திரும்பப் பெற்ற பிளிங்கிட் நிறுவனம் ஆன்லைன் டெலிவரி ஊழியர்களின் பாதுகாப்பை கருதி நடவடிக்கை தமிழ்நாட்டில் பொங்கல் பண்டிகை நாட்களில் மழை பெய்ய வாய்ப்பு இல்லை என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தென் தமிழ்நாடு மற்றும் வட தமிழ்நாட்டில் இன்று மிதமான மழை பெய்யும் என்றும் கணிப்பு தங்கம் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் அதிகரிப்பு ஒரு சவரன் ஒரு லட்சத்து ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை முனைவர் சத்தியவேல் முருகனுக்கு தமிழ்நாடு அரசின் திருவள்ளுவர் விருது அறிவிப்பு பேரறிஞர் அண்ணா விருதை பெறுகிறார் அமைச்சர் துரைமுருகன் இறை அன்புக்கு திருவிக்க விருது கவிஞர் யுக பாரதிக்கு பாவேந்தர் பாரதிதாசன் விருது தந்தை பெரியார் விருதை அருள்மொழியும் அண்ணல் அம்பேத்கர் விருதை சிந்தனை செல்வனும் பெறுகின்றனர் பாஜக தேசிய தலைவராக நிதின் நபின் இருபதாம் தேதி பதவியேற்பு ஜே பி நட்டாவின் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் பாஜக தலைமை அறிவிப்பு பராசக்தி படத்தில் நடித்தது வாழ்நாள் பெருமை நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சியில் நடிகர் சிவகார்த்திகேயன் பேச்சு விஜய் நடித்த தெரி படத்தின் ரீரிலீஸ் ஒத்திவைப்பு பொங்கலுக்கு ரீ ஆக புதிய படங்களின் தயாரிப்பாளர்கள் கேட்டுக்கொண்டதால் ஒத்திவைக்கப்படுவதாக கலைப்புலி தானு அறிவிப்பு அமெரிக்காவில் தொடர்ந்து சீற்றத்துடன் காணப்படும் கிளாவியா எரிமலை நெருப்பு குழம்பை வெளியேற்றுவதால் மக்கள் அச்சம் கிரீன்லாந்தை கையகப்படுத்தும் சட்ட மசோதா அமெரிக்க நாடாளுமன்றத்தில் தாக்கல்